Hi friends, welcome back to உணவேமருந்து. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, மன அழுத்தத்தை போக்கும் அதிசய சஞ்சீவினி மூலிகை. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். இமயமலை சிகரத்தின் குன்றுகளில் வளரும் ஒரு மூலிகை செடி உடலின் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் என்று கண்டறியப்பட்டுள்ளது. புராணங்களில் கூறப்படும் சஞ்சீவினி மூலிகை போன்றதொரு மூலிகை இது. அத்துடன் மலைப்பகுதியில் மனிதர்கள் வாழ்வதற்கு ஏற்ப உடலை தகவமைத்து கொள்ளவும் கதிரியக்க பாதிப்பை தடுக்கவும் இந்த மூலிகை உதவுவதாக தெரிய வந்துள்ளது. ராமாயணத்தில் லக்ஷ்மணனை காப்பாற்ற அனுமன் கொண்டு வந்த சஞ்சீவினி மூலிகை இந்தியாவில் இருப்பதற்கான சாத்தியம் உள்ளதா என விஞ்ஞானிகள் பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் ரோடியோலா மூலிகை தான் ராமாயணத்தில் சஞ்சீவினி என குறிப்பிட்டார்களா என்ற சந்தேகமும் இப்போது எழுந்துள்ளது. லடாக் பகுதி மக்களிடையே இந்த மூலிகைக்கு சோலா என பெயர். இதன் நற்பண்புகள் பற்றி அங்குள்ளவர்களுக்கு பெரிதாக தெரியவில்லை. அதே நேரம் இந்த செடியின் இலைகளை கீரை போல சமைத்து இந்த பகுதி மக்கள் சாப்பிடுகிறார்கள். லே பகுதியை சேர்ந்த உயர் மலைப்பகுதி இராணுவ ஆராய்ச்சி மையத்தை சேர்ந்த விஞ்ஞானிகள் இந்த மூலிகை செடியின் மருத்துவ குணங்கள் குறித்து தீவிரமாக ஆராய்ந்து வருகிறார்கள். குறைந்த காற்றழுத்தம், ஆக்சிஜன் குறைவு ஆகியவற்றால் அவதிப்படும் இராணுவ வீரர்களுக்கு இந்த மூலிகை உதவிகரமாக இருக்கும். அத்துடன் இந்த மூலிகை மன அழுத்தத்தை குணப்படுத்தும், பசியை தூண்டும் அம்சமும் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது என்கிறார்கள் இராணுவ ஆராய்ச்சி மைய விஞ்ஞானிகள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.